உலகத்து உறவுகள் நலம் வேண்டி இன்று மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இன்று தமிழக வெற்றி கழகமும் நடிகர் விஜயும். சினிமா என்ற இந்த கற்பனை கோட்டையின் உலகத்தில் உச்சகட்ட நடிகனாக இருக்கும் vijay அவர்களையும் அவருக்கு பெண் கொடுத்த நாடான எங்கள் நாட்டிற்கும் இருந்த உறவால் அதையும் தாண்டி அவரின் திரைப்படங்களை நாம் எல்லோரும் உலகமெங்கும் பார்த்து ரசித்தும் ரசிகர்கள் என்ற ரீதியிலும் இன்றைய பதிவு இருக்கும். சென்ற வாரம் 27ஆம் தேதி கரூரில் தமிழக வெற்றி கழகத்தால் நடத்தப்பட்ட கூட்டத்தில் எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட அசம்பாவிதம் காரணமாக அப்பாவி பொதுமக்கள் 41 பேரின் உயிரை பரிதாபமாக இழக்கப்பட்டுள்ளது. நாம் எல்லோரும் இதை அறிந்தும் இருப்போம். அந்த கூட்டத்தில் நடந்தது என்ன? இதற்கு காரணம்தான் என்ன? சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை 41 அப்பாவி பொதுமக்களின் உயிரை காவு கொண்ட இந்த துன்பியல் நிகழ்வானது எம் எல்லார் மனங்களிலும் கவலையை, கஷ்டத்தை, வேதனையை ஏற்படுத்தி இருக்கும். இழப்புகள் எங்களுக்கும் புதுசு இல்லைத்தானே. தொப்புள் கொடி உறவான எங்கள் தமிழக மக்களின் இந்த பரிதாபமான உயிரிழப்புக்கு எங்கள் ஆழ்ந்த கவலையையும் அனுதாபத்தையும் ஆறுதல்களையும் முதலில் தெரிவித்துக் கொண்டு அவர்களின் ஆத்மா சாந்தியடைய எங்கள் எல்லாம் வல்ல இறைவனையும் வேண்டி தொடர்கிறோம்.
பிரார்த்திப்போம்.
இந்த பரிதாப மரணத்திற்கு இந்த பரிதாப மரணத்தை ஏற்படுத்திய இந்த கூட்டத்தில் உண்மையில் நடந்தது என்ன? இதை நாம் பல பேர் பல விதங்களில் பல சமூக வலைத்தளங்களின் மூலம் பார்த்து அறிந்தும் இருப்போம். என்றாலும் அதன் உண்மைத்தன்மை இன்னமும் சட்டபூர்வமாக வெளிவரவில்லை. அன்றைய தினம் மதியம் 12 மணிக்கு vijay அவர்கள் மக்கள் கூட்டத்தின் முன் பேசுவார் என்று தமிழர் அவருடைய வெற்றி கழகம் அறிவித்த நிலையில் பொதுமக்கள் 10 மணியிலிருந்தே ஆடம்பரமாகவும் ஆவலாகவும் அங்கு கூட தொடங்கினார்கள். என்றாலும் எங்கட தமிழாக்கள் எப்போ எங்கே சொன்ன நேரத்துக்கு எதையாவது செய்வார்களா? இல்லைத்தானே. நேரத்தின் அருமையை தெரிந்தவர்களா இருப்பார்களா? இல்லைத்தானே. என்றாலும் மக்கள் வெள்ளம் அலைமோதி கொண்டிருந்த போதும் அவர் மாலை 7 மணிக்குத்தான் அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தார் தனது ஆடம்பர வாகனத்தில். மக்கள் ஏற்கனவே அலைமோதி கொண்டிருந்த போது அந்த அந்த கூட்ட மண்டபத்தை நோக்கி அவர் வர முடியாமல் நின்ற போது போலீசார் அவருக்கு அறிவுரை வழங்கினார்கள். மக்கள் கூட்டம் நிரம்பி வழிகிறது, இனிமேல் மேற்கொண்டு தயவு செய்து போகாதீர்கள், இந்த இடத்திலே இருந்தே உங்கள் கூட்டத்தை ஆரம்பியுங்கள் என்று சொன்ன போது அவர்களின் நிர்வாக சபை உறுப்பினர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்து விட்டார்கள். அவர்கள் போலீசின் அறிவுறுத்தலையும் கேட்காது இன்னும் ஒரு தூரம், கொஞ்சம் தூரம் முன்னுக்கு நின்று மக்களை அப்புறப்படுத்தி அந்த வாகனத்தை கொண்டு சென்ற பிறகே vijay அவர்கள் பேசவும் தொடங்கினார்கள். இதனால் மக்கள் தள்ளுப்பட்டு நெறிப்பட்டு அங்கே இந்த 41 அப்பாவி ஊர் மக்கள் இறந்ததாகவும் சொல்லுகிறார்கள்.
அந்த சின்ன 11 குழந்தை சாக வேண்டிய காரணம் என்ன? அவர்கள் எதுக்கு அந்த பிரச்சார கூட்டத்துக்கு போனார்கள்? என்ன நடந்ததுல?
அப்படி சொல்லல, இப்ப ஒரு தாய் தகப்பனுக்கு போக வேண்டிய ஒரு கட்டம் இருக்கு. அப்ப பிள்ளைய வீட்டை விட்டு போக முடியும், பிள்ளையும் கொண்டுதான் போகணும். என்ன
அது ஒரு காரணமா இருந்தாலும் ஐயா, இந்த இதுதான் அவைகளுக்கு அவன் விசுவாசம். அவர் அந்த ரசிகர், அவர் ரசிகர்கள் அவர்களை பார்க்கணும், டச் பண்ணணும்ன்ற ஒரு அப்படியான ஃபீலிங்கில் போனாங்க. எல்லாம் விசிறியல் தான் மோஸ்ட் ஆஃப் தமா. அவர் அரசியல் கருத்தை அவற்றை பேச்சை கேட்கறதுக்காக போகல, அவரை பார்க்கணும், அவரை ஃபீல் பண்ணுவோம்னு சொல்லி லைஃபை பார்க்கணுன்றதுக்காக தான் போய் இவ்வளவுக்கு காரணமாக இருந்தது.
தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாக சபை உறுப்பினர்களான ஆதவ் அர்ஜுனாவும் புசி ஆனந்தனும் அடம் பிடித்ததாலேயே அந்த வாகனம் 100 மீட்டர் முன்னுக்கு நகர்த்தப்பட்டு அதனால் மக்கள் தள்ளுப்பட்டு நெறிப்பட்டு இந்த இறப்பு ஏற்பட்டதாக சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் முறை வரை ஒரு அகால மரணத்தை தழுவிவிட்டார்கள். இது முற்றிலும் யாரும் எதிர்பாராத ஒரு துன்பியல் இடம்பெற்றது. நடிகர் vijay பார்க்கும் போகும் மக்களுக்கு நடந்த ஒரு எதிர்பாராத நிகழ்வு ஏற்பட்டுள்ளது.
இது அரசியல் காரணங்களாக நடந்ததா அல்லது மக்களுடைய அந்த விசுவாசிகள் நெரிசலாக நடந்தது, பர்பஸாக நடந்ததான்றதான் எங்களோட கேள்விக்குறி. என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி?
இந்த எதிர்பாராத நிகழ்வு நடந்து 41 உயிர்களை காவு கொண்ட உடனே ஒரு தலைவர், கட்சியின் தலைவர் என்ன செய்திருக்க வேண்டும்? அந்த இடத்திலேயே இருந்து அந்த நடந்த பிரச்சனைகளை எண்ணி அவர் ஒரு அறிக்கை விட்டிருக்க வேண்டும். இல்லை அது சம்பந்தமாக அந்த இறந்த உறவினர்கள் வீடுக்காவது சென்று தனது ஆறுதலை அனுதாபத்தை தெரிவித்திருக்க வேண்டும். இவர் அதை எதுவுமே செய்யாமல் அவரும் அவர்களுடைய நிர்வாக சபை உறுப்பினர்களுமாக அந்த இடத்தை விட்டே ஓடி சென்னைக்கே தப்பி ஓடிவிட்டார்கள். இது ஒரு தலைவர் செய்யும் நிகழ்வா? இதை பல மீடியாக்கள் மிகவும் வெறுப்பாக பார்க்கிறார்கள். ஒரு கட்சிக்கு அல்லது ஒரு மக்களுக்கு ஒரு இழப்பு நடந்து இறந்து மக்கள் இருக்கும்போது அதை என்ன என்று பார்க்காமல் மக்களில் அக்கறையே இல்லாமல் தாங்கள் தப்பினால் காணும் என்று ஓடினது சரியா என்று பலர் பலவிதமாக சமூக வலைத்தளங்களில் கிளி கிளி என்று கிழிக்கிறார்கள்.
ஐயா, இந்தியாவோ இலங்கையை பொறுத்தளவில் ஒருத்தன் பிளவுட்டுறாண்டா ஊரே சேர்ந்து அடிக்கும், தெரியும். ஊரே சேர்ந்து அடிக்க அந்த நேரத்துல நீதி நியாயம் பெறாது. அம்பிட்டவனை போட்டு அடிப்பாங்களே என்ன, அதே மாதிரி தான் vijay மாதிரி அம்பிட்டு இருந்தால் vijay உயிராக அவனு சம்பளாக்கி இருப்பான். ஏன்னா இது மற்றவன் எதிர்கட்சிகள் விளையாட்டாக இருக்கலாம், அல்லது இயற்கையாகவும் இருக்கலாம். அதுதான் அங்க என்ன பிரச்சனை, அங்க கேள்வி கேட்டு கேள்வி இல்லை, அடிச்சா அடிதான்.
ஆனால் அவர் எதுவுமே செய்யாமல், ஒரு அனுதாபம் கூட செய்யாமல், ஓகே அவர்தான் ஒரு அதிர்ச்சியிலே உறைந்து போயிருந்தாலும் அவருடைய கழக உறுப்பினர்கள் யாராவது இதை முன்னெடுத்து அவர்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்ல போயிருக்க வேண்டும். ஒரு அரசியலுக்கு வந்து பொதுமக்களுக்காக உதவி செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் அடி விழுந்து அடியும் வாங்குங்கோ, அப்பதான் உங்களுக்கு பெருமை. இதுக்கு முதல் வந்து அரசியல் தலைவர் மாதிரி அடி வேண்டியில்லை, எத்தனை பேர் அடி வேண்டி இருக்கிறேன் என்ன? அப்ப அடி வேண்டுவது ஒன்றும் புதினம் இல்லை என்றாலும் அவர் ஓடினது பிழை. அதையும் தாண்டி இங்கே தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த 41 பேரின் வீடுகளுக்கும் சென்று ஆஸ்பத்திரிக்கும் சென்று மக்களுடன் மக்களாக நின்று மக்களின் துயரை கேட்டு அறிந்து செயல்பட்டார்.
அது சரி, அதுவும் அதுல ஒரு அரசியல்.
அரசியலா இருந்தாலும் அதுதான் ஒரு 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 பிரச்சனைப்பட்டு கஷ்டப்பட்டு நின்றவனுக்கு தோளோடு தோளோடுத்து நின்றாதான் அதுதான் அடுத்த முறை அந்த அந்த குடும்பத்தில் உள்ள முழு பேரும் அவருக்கு தான் வாக்கு போட போயினோம் என்ன அதை அறியணும். அவருடைய ராஜதந்திர நகர்வும் ராஜதந்திரமாக செயல்பட்ட விதமும் ஒரு மனிதாபிமான மக்களை கவரக்கூடியதாக இருக்கு. இதுதான் ஒரு சாதாரண மனிதர்கள் செய்ய வேண்டிய ஒரு கடமையும் ஒரு நிறைவான சிந்தனையும் என்ன.
அது சரி, இப்ப விஜயம் காசு கொடுத்துக்காரு தானே.
காது கொடுத்தது வேற. ஒரு கஷ்டப்பட்டு ஒரு அடிபட்டு இருக்க நீர் அரசியலுக்கு வர போறீங்களோ அந்த அந்த 41 அட்லீஸ்ட் 41 இறந்த குடும்பங்களுக்கேயாவது போய் சந்திச்சிருக்கணும் என்ன.
இல்ல இல்ல, இதுல உங்களோட கருத்துக்கு நான் உடன்படுறேன். ஓகே, அந்த நேரத்தில் அந்த மீட்டிங் முடிஞ்சோன்னு ஓடுற உண்மை. சில அவருக்கு எதிர்ப்புகளை எதிர்கட்சியில் அவரை சாக்கில் வச்சு அடிச்சு தான் இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் ஆஸ்பத்திரிக்கோ அல்லது வீட்டுக்கோ கட்டாயம் போயிருக்க வேணும். அது இவற்ற முதல் கடமை. இவற்ற கூட்டத்துக்காக தான் வந்த மக்கள். ஆனபடியால் இவர் வந்து உண்மையா ஒரு நடிகர் நடிப்பில் இப்படி படம் காட்டினாரோ அதே மாதிரி அரசியலையும் செய்யலான்னு வந்திருக்கிறார். அவருக்கு இப்பவும் மக்கள் ஜீரோ தான் காட்டுவேன் நினைக்கிறேன். இதுவே யோசிப்போம்.
இந்த பிரச்சனை இப்பொழுது நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதவான் இந்த கேஸை எடுத்துக்கொண்டிருக்கிறார். முதலாவது விளக்கம் நடந்து கொண்டிருக்கும் போது இந்த ஆடம்பர வாகனமானது ஏற்கனவே 2 தடவைகள் வீதியில் வரும்போது 2 பாதசாரிகளையோ இல்லை சைக்கிள் வந்தவர்களோ அடித்து நிப்பாட்டாமல் அவர்களுக்கு என்ன நடந்தது என்று கூட கேட்காமல் தொடர்ந்து ஓடி வந்து இங்கேயும் வந்த ஒரு பிரச்சனை நடந்து விட்டது. அதை நீதிபதி அவர்களே கேட்கிறார். ஏற்கனவே இந்த கார் பாதசாரிகளையோ சைக்கிள் சென்றவர்களையோ இடித்து போட்டு வந்தது, இது கிட்டன் ரன்னுக்கு சமனானது, இதை எப்படி தொடர்ந்து ஓட விட்டீர்கள் என்று கேட்கிறார்கள்.
ஐயா ஐயா, இந்தியாவில் அது நார்மல் சரியோ, அது அவங்கள அதைத்தான் பார்த்துருப்பான். அது நார்மல், அடிச்சு போட்டு ஓடுறது அங்க அதுதான் ஓமா நடக்குது.
அதான் அப்ப அதை ஜட்ஜ் அதை கேட்கிறார். அப்பொழுது போலீஸ் உத்தியோகர்களே அதுக்கு தகுந்த மறுமொழி சொல்ல இயலாமல் தவிர்த்து கொண்டிருக்கிறார்கள். அதையும் தாண்டி இதில் ஒரு முக்கியமான விடயம், இத்தனை ஆயிரம் மக்கள் கூடியிருந்த இடத்தில் vijay அவர்களின் பேச்சு பற்றி நாம் நிச்சயம் பேச வேண்டும். ஆரோ எழுதி கொடுத்த, நான் நினைக்கிறேன் தமிழே தெரியாத ஒருவர் எழுதி கொடுத்த 4 பக்க பேப்பரை வாசித்து அதில் வாசித்தும் முக்காவாசி வசனங்கள் சொற்புழை, எழுத்துப்புழை, பொருட்புழை எல்லாத்தையுமே பிழை பிழையாக அவர் வாசிப்பது அங்கே குழும்பியிருந்த தமிழ் பேசும் மக்களுக்கு பெரிய ஒரு அசௌகரியத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. பார்க்கும்போது எங்களுக்கும் ஏதோ மாதிரி இருக்கிறது. இவ்வளவு தூரம் தமிழை உச்சரித்து பேச தெரியாதவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு உதவி செய்ய போகிறார்களா என்ற ஒரு கேள்வியே முன்னுக்கு எங்களுக்கு வருகிறது. என்ன அப்ப இவர் அதை திருத்திக் கொள்வாரோ இல்லையோ தெரியாது. என்றாலும் இந்த தமிழ் அவர் உச்சரித்த அல்லது பேசிய விதம் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதமாக இருக்கிறது. இதை நீங்களும் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்ப்பீர்கள், பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
அதை திருத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, திருத்த வேண்டிய அவசியம் இல்லை. அதை மக்கள் தான் திருந்தி அவருக்கு வாக்கு பண்ணாமல் தீர்மானிக்க போனால் அவர் எப்படியான ஆக்கள் எல்லாம் உங்களுக்கு இன்னத்துக்கு
தமிழ்நாட்டிலே இருந்து தமிழை பேச தெரியாமல் தமிழ் மக்களிடம் வாக்கு கேட்கிறது என்ன விசித்திரமான சிந்தனையா இருக்கின்ற எங்களுக்கு விளங்கவில்லை.
அது ஒரு தமிழ் நடிகர்.
தமிழ் நடிகர், தமிழ் மக்களால் முன்னுக்கு வந்தவர் தமிழே ஒழுங்காய் பேச தெரியவில்லை என்றது ஒரு வெட்கக்கேடான விஷயமாக நாங்கள் பார்க்கிறோம், கருதுகிறோம்.
அவர் வந்த ஐயா டப்பிங்ல அப்புறம் பிக்ஸ் பண்ணலாம் வந்து யோசிச்சிருக்கேன் நினைக்கிறேன்.
அப்படி இருக்கலாம் சிலவுல.
அவர் நடிகராச்சு.
அதான் என்றாலும் இப்ப இதனை தொடர்ந்து இது அவர் சம்பந்தமான வீடியோக்கள் வெளிவந்திருக்கும், அதை நீங்கள் பாருங்கள். மீண்டும் நல்ல ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.